முழுமையான வேளாண் தகவல் துறை அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். இது ஆறாவது பகுதியில் தாவரத்தின் முக்கிய அடிப்படை கூறுகள் மற்றும் அதன் பங்குகள் பற்றி அறிந்து கொள்வோம். பொருள்: முந்தைய பகுதியில் 16 அடிப்படை கூறுகள் என்ன, அடிப்படை கூறுகள் எந்த அளவுக்கு உட்பட்டுள்ளன என்பதை பற்றி அறிந்தோம். ஆனால் அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் வேலை என்ன, அதை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். இந்த அத்தியாயத்தில் நாம் முக்கிய கூறுகள் ஆக்சிஜன், தாவரங்களின் வாழ்க்கை சுழற்சியில் ஆக்சிஜனின் செயல்பாடு எவ்வளவு. நாம் கடந்த அத்தியாயத்தில் முக்கிய கூறுகள் ஒரு தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சி அதன் வாழ்நாள் முழுவதும் 90% வேலை செய்கிறது. இது எங்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதில் ஆக்சிஜன் 44%, கார்பன் 40% மற்றும் ஹைட்ரஜன் 6% உள்ளது. இந்த அத்தியாயத்தில் 44% ஆக்சிஜனின் செயல்பாடுகள் என்ன என்பது குறித்து பார்ப்போம். அதன் முக்கியத்துவம் என்ன, தாவரங்களின் வாழ்க்கை சுழற்சியில் ஆக்சிஜனின் பங்கு என்ன என்பதை நாம் அறிவோம். பொதுவாக ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியும், தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகின்றன என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகின்றன, இது அனைவருக்கும் தெரியும். அப்படியானால் ஆக்சிஜனின் பங்கு என்ன? இந்த சந்தேகம் உங்களுக்கு இப்போதே வந்திருக்கும். கார்பன் டை ஆக்சைடை எடுத்து ஆக்சிஜனை வெளியிடுவதால் ஆக்சிஜன் எவ்வாறு வாழ்க்கையின் அடிப்படை உறுப்பு ஆனது? இந்த 16 அடிப்படை தனிமங்களில் 44% ஆக்சிஜன் எப்படி பங்கு வகிக்கிறது என்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். கடவுள் படைத்த செடியான படைப்பை சக்தி வாய்ந்தது. மனித இனம், விலங்கு இனம், பறவை இனம், விலங்கு இனம் இவை அனைத்தையும் விட அது மிகவும் சக்தி வாய்ந்தது தாவரங்கள். தாவரங்களில் இரண்டு வகையான சுவாசம் ஏற்படுகிறது. இது எந்த உயிரிலும் நடப்பதில்லை. தாவரத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்தால், அதாவது தரையில் மேல் உள்ள பகுதி தாவரத்தின் மேல் பகுதி என் என்று அழைக்கப்படும். இரண்டாவது பகுதி மண்ணின் வேர் அமைப்பு என்று அழைக்கப்படும்.
இந்த இரண்டு பகுதிகளிலும் சுவாசம் தனித்தனியாக நடைபெறுகிறது. தரையின் மேலே மேல் பகுதியில் சுவாசம் ஒரு வழியில் நடைபெறுகிறது. நிலத்தில் அமைந்துள்ள வேரமைப்பில் வேறு விதமாக நடப்பது மக்களுக்கு தெரியாது. இந்த வேரமைப்பில் நிகழும் சுவாச செயல்முறை பற்றி தெரிந்து கொள்வோம். அதாவது செடி முடியும் வரை, செடி இறக்கும் வரை இரண்டு விதமான வேலைகள் நடக்க வேண்டும். இதுதான் தாவரத்தின் மேல் பகுதியில் அது கார்பன் டை ஆக்சைடை எடுத்து ஆக்சிஜனை வெளியிடுகிறது. எனவே மண்ணில் ஓர் வேர் அமைப்பு உள்ளது. அவை ஆக்சிஜனை எடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. பெரும்பாலான மக்களுக்கு இது தெரியாது. எனவே விவசாயம் செய்வது மிகவும் கடினம். கார்பன் டை ஆக்சைட்டின் அளவு போதுமானது. இது தேவையானதை விட அதிகம். எனவே தாவரத்தின் சுவாச செயல்பாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. இது எங்களுக்கு தெரியும். ஆனால் தாவர வாழ்க்கை என்பது மூலதர் என்றால் என்ன? இது தாவரத்தின் வேரமைப்பு. அத்தகைய சூழ்நிலையில் வேரமைப்பு உருவாக வேண்டும் என்றால் அதில் வாழ்க்கை செயல்முறை வேரமைப்பில் வாழ்க்கை செயல்முறை சரியாக நடக்க ஆக்சிஜன் தேவை. ரூட் அமைப்பு எவ்வளவு நன்றாக உருவாக்கப்பட்டுள்ளது. தாவரத்தின் மேல் பகுதி அதே வழியில் உருவாகிறது. மேலும் அதிக மகசூலை தருகிறது. வேரமைப்பு பலவீனமடையும் போதெல்லாம் தாவரத்தின் மேல் பகுதி சமமாக பலவீனமடைகிறது. எனவே தாவரத்தின் வேரமைப்பு நன்கு வளர்ந்திருப்பதை நாம் பார்க்க வேண்டும். அத்தகைய ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். இதுபோன்ற சூழலை நிலத்தில் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் ரூட் அமைப்பு விரிவாகம் சக்தி வாய்ந்ததாக வளரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேர் அமைப்பு நன்றாக இருந்தால் மட்டுமே ஆலை தொடர்ந்து அதிகபட்ச ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சும். எந்த வகையான சுற்றுச்சூழல் எதிர்ப்பையும் தாங்கும் வேர் அமைப்பு பலவீனமாக இருந்தால் ஆலை பாதிக்கப்படுகிறது. எனவே நாம் ரூட் அமைப்பை பாதுகாக்க வேண்டும். முக்கியமானது ஆக்சிஜன். இதன் வேலை 44% ஆகும். நாங்கள் என்றால் உங்கள் நண்பர் விருந்தினர் உங்கள் வீட்டில் இரவு உணவிற்கு அழைத்துள்ளார் மற்றும் அவர் வந்த பிறகு ஒரு பெரிய தட்டை அவர் முன் வைத்த பிறகு அந்த தட்டில் விதவிதமான உணவுகளை பரிமாறிவிட்டு சாப்பிடுவதற்கு முன் அதன் வாயையும் மூக்கையும் மூடினால் என்ன நடக்கும்? அவர் சாப்பிட முடியுமா? இல்லை, இல்லை. எல்லாம் அவனது தட்டில் பரிமாறப்படுகிறது. விதவிதமான உணவு, பழங்கள் போன்றவற்றை வைத்துக்கொண்டு மூக்கையும் வாயையும் மூடிக்கொண்டால் என்ன நடக்கும்? சிறிது நேரம் கழித்து அவரே இறந்து விடுவார்.
அல்லது இந்த நண்பரோ அளவுக்கு அதிகமாக ஊட்டிவிட்டு எல்லாவற்றையும் பரிமாறிவிட்டு சாப்பிட்டுவிட்டு வாயையும் மூக்கையும் மூடினால் என்ன நடக்கும்? அவரும் இறந்து விடுவார். சிறந்த ஆக்சிஜன் இல்லாத மனிதன் ஒரு நிமிடத்தில் இறந்து விடுவார். அதாவது ஆக்சிஜன் நம் வாழ்வில் 99% பங்கு வகிக்கிறது. இது மிகவும் முக்கியமானது. சில நிமிடங்களில் இறந்து விடுவார்கள். சிலர் ஆக்சிஜன் இல்லாமல் இறந்து விடுவார்கள். சிலர் நொடிகளிலேயே இறந்து விடுவார்கள். இதுபோல் தாவரமும் தாவர வாழ்க்கையும் ஆக்சிஜனில் சமமாக விளங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக்சிஜன் இல்லாவிட்டால் சில நிமிடங்களில் இறந்து விடுவோம். இது தாவரங்களுக்கும் நடக்காது. சில தாவரங்கள் சில மணி நேரங்களிலேயே இறந்துவிடும், மற்றவை சில நாட்களில் இறந்துவிடும். அதனால்தான் நம் வாழ்வில் ஆக்சிஜன் 99% வேலையை செய்கிறது. எனவே நாம் சில நொடிகளில் இறந்து விடுவோம். உண்மையில் ஆலை சில நொடிகளுக்கு இயங்காது. எனவே ஒரு தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் ஆக்சிஜன் 44% பங்கு வகிக்கிறது. அது மிக முக்கியமானது. இந்த 16 அடிப்படை கூறுகளில் ஆக்சிஜன் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அத்தகைய ஆக்சிஜன் தாவரத்தின் வேர் அமைப்புக்கு அவசியம். தாவரத்தின் வேர் அமைப்பு இருக்க வேண்டும். இது நிகழ வேர் அமைப்பை சுற்றி ஒரு சாதகமான சூழலை நாம் உருவாக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அதிக ரசாயன உரங்களை பயன்படுத்துவதன் மூலம், இயற்கை உரங்களை தவிர்ப்பதன் மூலமும் மண் கடினமாகிவிட்டது. நாங்கள் அடர்த்தியை அதிகரித்தோம். நமது விவசாய நிலத்தை பார்த்தால் இப்போது அது மென் தானியா நிலம் அல்ல. ஆக்சிஜன் வளிமண்டலத்தில் இருந்து தரைக்கு செல்லும். அங்கு ரூட் சிஸ்டம் கிடைக்கிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நிலத்தை மென்மையாக்க வேண்டும். நிலம் எப்போது மென்மையாக மாறும்? நாம் கரிம உரங்களை பயன்படுத்தும் போது அது நடக்கும். இல்லையெனில் அது நடக்காது. இதை செய்யாமல் 30 ஆண்டுகளாக ரசாயன உரங்கள் அதிகரித்து வருவதால் பல சாக்கு மூட்டைகள் மண் மிகவும் கடினமாகிவிட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கண்டிப்பு அதிகரித்து கடினப்படுத்துதல் நிலம் மிகவும் கீழே சென்றது. அதன் காரணமாக தரையின் பாரோசிட்டி, அதாவது மண் கோணங்களுக்கு இடையிலான தூரம் வெகுவாக குறைக்கப்படுகிறது. இப்போது இல்லை. அதனால் ஆக்சிஜன் மண்ணுக்குள் நுழைய முடியாது. தாவர வேரமைப்பு, அது தாவரத்தின் வேரமைப்பு பெரியதாக வளரும்போது ஆக்சிஜன் கிடைப்பதை அதிகரிக்க வேண்டும். தாவரத்தின் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு தாவரத்திற்கு ஆக்சிஜன் கிடைக்காது. இதன் காரணமாக ஆலை பலவீனமாகிறது. தாவரம் அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சாது. நான் முன்பு சொன்னது போல தரையிலிருந்து ஒரு செடியை இழுப்பதன் மூலம் ஒரு மண் கட்டி எளிதில் வெளியே வரும். ஏனெனில் ரூட் அமைப்பு நன்றாக வளரவில்லை, செடி சரியாக வளரவில்லை, அதில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, வலிமை இல்லை, வேர் அமைப்பு பலவீனமாக இருக்கும். இதற்கு காரணம் தாவரத்தின் எந்த ஒரு காலகட்டத்திலும் ஆலைக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. அப்போது ஆக்சிஜன் கிடைக்காது. அதன் பிறகு அங்கு நடக்கும் வாழ்க்கை செயல்பாட்டால் தாவரத்தில் நடக்கும் வாழ்க்கை செயல்பாட்டில் வளர்ச்சி சரியாக நடக்காது. எனவே ஊட்டச்சத்து மதிப்புகள் அடையவில்லை. பூக்கும் நேரத்தில் ஆக்சிஜன் கீழே வரவில்லை என்றால் ஊட்டச்சத்துக்கள் மதிப்பு உச்சத்தை எட்டவில்லை. உயிரற்ற அமைப்புக்கு ஏற்றுக்கொள்ளும் சக்தி இல்லை. பரவலாக இல்லாமல் வேர் அமைப்பு நீண்ட மற்றும் ஆழமாக பரவாது. சத்துக்கள் கிடைப்பது குறைவு. ஒரு சிறிய இடத்தில், அதாவது ஒரு சிறிய இடத்தில் புல் இருப்பதால் தாவரங்கள் இந்த இடத்தில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை மட்டுமே உறிஞ்சும். அதன் காரணமாக ஒரு தாவரத்தின் வேர் அமைப்பு முதலில் உருவாக வேண்டும். வேர் அமைப்பு எவ்வளவு அதிகமாக வளர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு தாவரத்தின் மேல் பகுதி வலுவாக வளர்ந்து ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நாம் அறிய வேண்டும். மேல் பகுதியை பார்த்த பிறகுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி. இத்தகைய வளர்ச்சி பலவீன வளர்ச்சியாகும். அத்தகைய வளர்ச்சி ஆலைக்கு அவசியமில்லை. இயற்கையாக வளர வேண்டும். ஆலை வேரமைப்பின் உதவியுடன் வளர வேண்டும். அதாவது தரையில் இருந்து அனைத்து வகையான ஊட்டச்சத்து மதிப்புகளையும் சரியான நேரத்தில் ஆலைக்கு எடுத்து செல்ல வேண்டும். வேர்களிலிருந்து உறிஞ்சப்பட்டு மேலே எடுக்கப்பட வேண்டும். ரூட் அமைப்பு சரியாக உருவாக என்ன தேவை? ஆக்சிஜன் தேவை. இந்த ஆக்சிஜன் வேர் அமைப்பை சரியாக சென்றடைய வேண்டுமென்றால் மண்ணில் செறிவு குறைவாகவும் மண் மென்மையாகவும் சிறுமணியாகவும் இருக்க வேண்டும். நிலத்தில் மண் துகள்களில் வேறுபாடு அதிகமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் மண் துகள்களுக்குள் காற்று ஊடுருவி வேர் அமைப்புக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்கும். நான் முன்பு கூறியது போல ஒரு நண்பரை விருந்துக்கு அழைத்து அவரது வாயையும் மூக்கையும் மூடுவது போல, அதாவது விதைகளை விதைத்துவிட்டு காற்று வருவதை தடுப்பதன் மூலம் மரங்களின் வேர்களை வளரவிடாமல் இருக்கிறோம். இவையெல்லாம் நாம் தான் செய்கிறோம். பல விவசாயிகளுக்கு ஆக்சிஜன் அவசியம் என்று தெரியாது. ரூட் அமைப்பு கண்டிப்பாக தேவை. இதை சரி செய்ய வேண்டுமானால் இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். கரிம உரங்களை பயன்படுத்துவதன் மூலம் மண் ஈரமாக இருக்கும். இதன் காரணமாக மண்ணின் ஒவ்வொரு துகள் வழியாகவும் காற்று ஊடுருவி வேர் அமைப்புக்கு கிடைக்கிறது. இந்த வழியில் ஆலை நேரடியாக ஆக்சிஜனை பெறுகிறது, ரூட் அமைப்பை பெறுகிறது. மேலும் ஒரு விஷயம், இருக்கிறது. மண்ணில் வாழும் தாவரங்களுக்கு உதவும் அனைத்து வகையான நுண்ணுயிரிகளும் மண்ணில் வாழும் அனைத்து நுண்ணுயிரிகளுக்கும் ஆக்சிஜன் தேவை. தாவரத்திற்கு நேரடியாக ஆக்சிஜன் தேவைப்படுவது போல் தாவரத்திற்கும் நன்மை செய்யும் மில்லியன் கணக்கான நுண்ணுயிரிகளுக்கும் ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. அவர்கள் தரையில் இருக்கிறார்கள். முட்டை நிலையில் வாழும் சூழல் சாதகமாக இருக்கும்போது அவை உருவாகும். பரிணாம வளர்ச்சிக்கு அவற்றின் சுவாச செயல்பாட்டில் அவை ஆக்சிஜனை எடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. ஆனால் நிலம் கடினமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கும்போது அப்போது தரையின் உள்ளே காற்று வராது, ஆக்சிஜனும் கிடையாது. இதிலிருந்து நுண்ணுயிரிகளுக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது. ஆக்சிஜன் நுண்ணுயிரிகளை அடையவில்லை என்றால் அவை எவ்வாறு இனப்பெருக்கம் செய்யும்? நிலத்தில் எல்லா வகையான சாதகமான சூழலையும் நாம் உருவாக்கும் போது அவற்றின் இனப்பெருக்கம் மிக வேகமாக நிகழ்கிறது. பின்னர் ஒரு நிமிடத்தில் ஒரு பாக்டீரியா 8 பாக்டீரியாக்களை உருவாக்க முடியும். விரைவாக அவை இனப்பெருக்கம் செய்கின்றன. இவ்வாறான செயற்பாடுகளை நாம் தான் தடுத்து நிறுத்துகின்றோம். அதை பற்றி யாரும் சிந்திப்பது கிடையாது. அதாவது இந்த நுண்ணுயிரிகளுக்கு ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. மேலும் அவை எவ்வாறு ஆக்சிஜனை வழங்க முடியும், மைதானத்தின் சூழல் எப்படி இருக்கும் என்று யாரும் யோசிப்பதில்லை. அது எல்லோருக்கும் தெரியும். என்னிடம் பணம் இருக்கிறது அல்லது கடன் வாங்குவேன். டிராக்டரில் யூரியா, டிஏபி, பொட்டாஷ் மூட்டைகள் பலவற்றை நிரப்பி நிலத்தில் போடுகிறார்கள். தொற்று ஏற்பட்டால் மதிப்புமிக்க பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்படுகின்றன. 2500 ரூபாய் முதல் 3000 ரூபாய் வரை செலவழித்து பூச்சிகளை கட்டுப்படுத்தவும் இதை தொடர்ந்து செய்யுங்கள். ஆனால் விளைச்சல் அவ்வளவாக இல்லை. அதன் பிறகு அவர் சோகமாக மாறுகிறார். இவ்வளவு உரம் போட்டாலும் மகசூல் அதிகரிக்கவில்லை. நோய் எதிர்ப்பு மருந்துகளை தெளித்தும் பலன் கிடைப்பதில்லை. அப்போது அவர் நிறுவனங்கள் அல்லது டீலர்கள் மீது கோபம் கொள்கிறார். ஆனால் நீங்கள் செய்வது சரியா? இது சரிபார்க்கப்பட வேண்டும். எந்தெந்த விஷயங்களுக்கு தேவையான சூழல் என்ன? இந்த மண்ணில் இதையெல்லாம் செய்யாமல் இருக்க வேண்டும். காசு செலவழித்தால் செடி நன்றாக இருக்காது. இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதிக முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்பது தவறு. இப்படியான விவசாயம் செய்து எந்த பயனும் இல்லை. குறைந்த முதலீட்டில் அதிக மகசூல் மற்றும் தரமான பயிர்களை பெறுவதே விவசாயத்தின் மகத்துவம் என்பதை விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் விவசாயம் செய்ய வேண்டும். இது நடக்க வேண்டும் என்றால் முதலில் நிலத்தில் நல்ல சூழலை உருவாக்க வேண்டும்.
முன்பு நிலம் நன்றாக இருந்தது, ஆனால் நாங்கள் அதை கெடுத்து விட்டோம். கடந்த 30 ஆண்டுகளாக இயற்கை உரங்களை பயன்படுத்தவே இல்லை. ஒவ்வொரு முறையும் தேவைக்கேற்ப தேவைக்கு அதிகமாக யூரியா, டிஏபி, பொட்டாஷ் ஆகியவற்றை பயன்படுத்தியதன் மூலம் அதற்கேற்ப பணத்தை செலவிட்டதின் மூலமும் கடைசியில் இப்படி ஆகிவிட்டோம். எனவே இனிமேலாவது ஒவ்வொரு விவசாயியும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். நாம் ஆலைக்கு உள்ளீடு இல்லாமல் 16 ஊட்டச்சத்துக்களை பெறுகிறோம். அவற்றில் முக்கியமானது ஆக்சிஜன். அதன் செயல்பாடு 44% ஆகும். இவற்றை நாம் ரூட் சிஸ்டத்தில் கிடைக்க செய்ய வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை, பம்பு வைத்து சப்ளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நிலத்தில் நல்ல சூழலை உருவாக்க வேண்டும். அதாவது மண் துகள்களுக்கு காற்று கிடைக்கும், அங்கே வேரமைப்பில் அவ்வளவுதான் விஷயமே, அவ்வளவுதான். பின்னர் தாவரத்தின் வேரமைப்பு ஆக்சிஜனை எடுத்து வளரும். இதன் காரணமாக வாழ்க்கை செயல்முறை நிறைவடைகிறது, வளர்கிறது, ஆழமாகவும் அகலமாகவும் மாறும். அனைத்து வகையான ஊட்டச்சத்து மதிப்புகளையும் உறிஞ்சி உங்களுடைய விளைச்சலையும் மகசூலையும் அது உயர்த்தும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அப்போது செடி வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் திறன் இருக்கும். மேலே இருந்து தெளித்து யூரியா, டிஏபி, பொட்டாஷ் இந்த மூன்றை மட்டும் தெளித்து மீதியை ஒதுக்கி வைத்துவிட்டு விவசாயம் செய்த இந்த நிலையை அடைந்துள்ளோம். எனவே இன்று முதல் ஒவ்வொரு விவசாயியும் இலவச ஆக்சிஜன் என்றால் தாவரங்களுக்கு இலவசமாக ஆக்சிஜன் கிடைக்கிறது. வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் இலவசம். நாம் சுவாசிக்கும் போது ஆலை அதை எடுத்துக்கொள்கிறது. எனவே தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் 44% பங்கு வகிக்கும் இலவச ஆக்சிஜன் தாவரத்தின் வேரமைப்பில் நமக்கு கிடைக்க செய்ய வேண்டும். இதை செய்ய இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். ரசாயன உரங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஒருவர் தேவைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இது மட்டுமின்றி இந்த ஆக்சிஜன் தாவரத்தின் வாழ்க்கை செயல்முறைக்கு உதவுகிறது. தாவரத்தை ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறது மற்றும் விண்ணில் இருக்கும் மண்ணில் இருக்கும் பல வகையான நுண்ணுயிரிகளின் அடிப்படையாகும். இந்த ஆக்சிஜன் கிடைக்காததால் நாம் தரையில் இருக்கும் மண் துகள்கள் நூலையும் ஆக்சிஜனின் செயல்முறையும் தடுப்பதன் மூலம் தாவரத்தின் வேரமைப்பு வளரவில்லை. இதனால் மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகள், செடியை பாதுகாக்கும் நுண்ணுயிரிகள் வளராமல் அழிந்து வருகின்றன. ஆலைக்கு இலவச ஆக்சிஜன் கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் நாம் தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டாக்டரிடம் சென்றால் முதலில் ஆக்சிஜன் கொடுக்கிறார். ஆக்சிஜன் மாஸ்க் அணிந்துள்ளார்.
அதாவது அவை சரியான முறையில் உடலுக்கு வழங்கப்பட்டால் சில சிகிச்சைகளுக்கு நாம் பதிலளிக்கலாம். ஆக்சிஜன் பிரச்சனை இல்லை என்றால் அறுவை சிகிச்சை அல்லது வேறு சிகிச்சை செய்வோம். இதேபோல் ஒரு தாவரத்தின் வேரமைப்பு ஆக்சிஜன் அடையாமல் தரையில் கடினமாகவும் கடினமாகவும் மாறும். ஆக்சிஜனை வழங்காமல் மேலே இருந்து தெளிப்பதன் மூலம், பூச்சிக்கொல்லிகளில் முதலீடு செய்வதன் மூலம் என்ன பலன்கள்? எனவே ஒவ்வொரு விவசாயியும் இச்சூழலில் கிடைக்கும் இலவச ஆக்சிஜனை நமது செடிகளின் வேர் அமைப்புக்கு கிடைக்க செய்ய வேண்டும். இதன் மூலம் நமது விவசாயம் பாதிக்கு மேல் மேம்படும். எத்தகைய சேதம் ஏற்பட்டிருந்தாலும் அதை இந்த வழியில் சரி செய்யலாம். முதலீடு தேவையில்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் வேரமைப்பு மற்றும் நுண்ணுயிரிகளுக்கு ஆக்சிஜனை கிடைக்கச் செய்வதுதான். அது செய்ய வேண்டியதெல்லாம் தானாகவே காற்று வேரமைப்பை அடைந்து மில்லியன் கணக்கான நுண்ணுயிரிகளுக்கும் கிடைக்கும் ஆக்சிஜன் மிகுந்த பலனையும் தரும். இதை ஒவ்வொரு விவசாயியும் செய்ய வேண்டும். ஆலை கார்பன் டை ஆக்சைடை எடுத்து ஆக்சிஜனை வெளியிடுகிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். அதை பற்றி யோசிப்பதை நிறுத்தினார்கள். ஆனால் அது அப்படியானது இல்லை. தாவரங்களில் இரண்டு வகையான சுவாச செயல்முறைகள் உள்ளன. கடவுள் கொடுத்த மாபெரும் படைப்புகளில் ஒன்று தாவரங்கள். முதலில் தாவரத்தின் மேல் பகுதி கார்பன் டை ஆக்சைடை எடுத்து ஆக்சிஜனை கொடுக்கிறது. மேலும் வேர் அமைப்பு தரையில் ஆக்சிஜனை எடுத்து கார்பன் டை ஆக்சைடை விட்டு விடுகிறது. எந்த உயிருக்கும் இவ்வளவு பெரிய குணங்கள் கிடையாது. இரண்டாவது சுவாச செயல்முறைக்கு நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு விவசாயியும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். தாவரங்களுக்கு ஆக்சிஜன் தேவை. இது வாழ்க்கையின் அடிப்படை உறுப்பு. தாவரங்களுக்கு தேவையான 16 அடிப்படை கூறுகளில் 44% ஆக்சிஜனின் செயல்பாடு. எனவே முதலில் நாம் இதை ஆலைக்கு வழங்க வேண்டும். வளிமண்டலத்தில் இலவசமாக கிடைக்கும் அடிப்படை தனிமமான ஆக்சிஜன் ஆலைக்கு வழங்கப்பட வேண்டும். இதை செய்வதினால் இதன் மூலம் நமது பிரச்சனைகள் தீரும். இதில் எதையும் செலவு செய்ய தேவையில்லை. ரசாயன உரங்களை நிறுத்திவிட்டு இயற்கை உரங்களை அதிகப்படுத்த வேண்டும். இதை செய்வதன் மூலம் மண் துகள்களுக்கு இடையிலான தூரம் அதிகரிக்கிறது. மேலும் வேறுபாடு காரணமாக பூமியின் அடுக்குகளுக்குள் காற்று சென்று தாவரங்கள் நன்கு வளர்ச்சியடையும். இந்த வழியில் வேர் அமைப்புக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது. இது மட்டுமின்றி நிலத்தில் பல தாவர பாதுகாவலர்கள், கரிம உரங்கள் அல்லது உயிரி கட்டுப்படுத்திகள், அனைத்து வகையான நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள் போன்றவை உள்ளன. அவை அனைத்திற்கும் ஆக்சிஜன் கிடைப்பதால் அவர்களின் எண்ணிக்கையில் நல்ல வளர்ச்சியை அளித்து செடியை பாதுகாக்கிறது. இது மட்டுமின்றி ஆக்சிஜனின் வேர் அமைப்பு அடைவதால் நல்ல வளர்ச்சியும் ஊட்டச்சத்தும் மதிப்புகளுக்கு செடியை முழுமையாக முழுமையாக சென்றடையும். எனவே ஒவ்வொரு விவசாயியும் இதை கருத்தில் கொண்டு ஆக்சிஜன் மற்றும் அதன் செயல்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த அத்தியாயத்தை பார்க்க வேண்டும். இனிமேல் ஒவ்வொரு விவசாயியும் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். தாவரத்தின் வேரமைப்பு மற்றும் மண்ணில் இருக்கும் நுண்ணுயிரிகளுக்கு ஆக்சிஜனை வழங்குவது நமது முதல் கடமையாகும். அதில் சிறப்பாக செய்தால் தீங்கிலிருந்து காப்பாற்றலாம். அதனால்தான் ஒவ்வொரு விவசாயியும் இனிமேல் தாவரத்தின் வாழ்க்கை செயல்பாட்டில் ஆக்சிஜன் மிகவும் முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் அதை காப்பாற்ற வேண்டும். அதாவது அவரது சாதனை என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு விவசாயியும் இதை புரிந்து கொண்டு இனிமேல் இப்படிதான் பாடுபடுவார்கள் என்று நம்புகிறேன். அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸை மதிக்கும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை அழுத்தவும். இந்த வீடியோவை நீங்கள் காணலாம். இந்த வீடியோவை பார்த்த பிறகு அதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பொதுவான கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு உங்களது பணிவான கருத்துக்களை தெரிவிக்கவும். நாங்கள் உங்களது சிக்கல்களை தீர்த்து வைக்கிறோம். அது மட்டுமின்றி இதை புரிந்து கொண்டால் இன்னும் 10 பேருக்கு இதனை நீங்கள் ஷேர் செய்யலாம். இந்த அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸின் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு விவசாயியும் வேளாண் விஞ்ஞானியாக மாற வேண்டும் என்பதே. இதுவே இந்த அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸின் முக்கிய நோக்கமாகும். இதை பார்த்தது நீங்கள் மேலும் 10 விவசாயிகளுக்கு இதனை பகிரலாமே. இது பிரச்சாரத்தை அதிகரிக்கும். நான் சொல்வது உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு புரிந்தால் நிச்சயமாக 10 விவசாயிகளுக்கு மேலும் 10 விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் எல்லா விவாதங்களிலும் உட்கார்ந்திருக்கும் போது அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸை பற்றி பேசுங்கள். இப்படிப்பட்ட செய்திகள் வருகிறது என்று நீங்கள் அவர்களுக்கு கனிவாக எடுத்து சொல்லுங்கள். இவற்றை பார்ப்பதன் மூலம் எந்த முறையும் பொருட்படுத்தாமல் ஒருவருக்கொருவர் விவாதித்து வளர்ந்து வருகிறோம் என்பதை அறிந்து கொள்வோம். அவர்கள் மீண்டும் விவசாய முறைக்கு கொண்டு வந்து முழுமையான மற்றும் முறையான விவசாயம் செய்வோம். ஒருவருக்கொருவர் பேசி இந்த புரட்சியை ஏற்படுத்துவது உங்கள் பொறுப்பு. இது கண்டிப்பாக நடக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.